ராமலிங்காவயம். பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடியே வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். பிரியேன் என்ற தலைப்பில் நம் பெருமான் ஆறாவது பாடலில், முன்னொரு நாள் மயங்கினேன், நீ மயங்கேல் என்று எனக்கு முன்னின் உருகாட்டினை, நான் முகம் மலர்ந்து இங்கு இருந்தேன், இன்னும் வர காணேன், நின் வரவை எதிர்பார்த்தே எண்ணி எண்ணி வருந்துகின்றேன், என்ன செய்வேன்? அந்தோ அன்னையினும் தயவுடையாய், நின் தயவை நினைத்தே ஆறு உயிர் வைத்திருக்கின்றேன், ஆணை இது கண்டாய், என் இரு கண்மணியே, என் அறிவே, என் அன்பே, என் உயிருக்கு பெரும் துணையே, என் உயிர் நாயகனே என இப்பாடலை பதிவு செய்திருக்கின்றார்கள். என் உயிர் நாயகன், அதாவது ஆகாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி. அப்படி உள்ள அனாதியாக உள்ள கடவுள் மகாதேவ மாலையில் நம் பெருமான் இலகு சித கசபதமாய் பரமகாச இயல்பாகி இணை ஒன்றும் இல்லாதாகி எல்லா உயிரினும் உயிருள்யாம் எம்முள் உயிர் என்பதை நீ உணர்ந்து, நான் ஒவ்வொரு உயிரிலும் ஆன்ம சற்றணு ஒளி ஒளிக்குள் ஒளியாக மறைந்தின்று ஜீவனை இயக்கும் பெரும் துணையாக உன் ஒளியாக நின்று போற்றுகின்றேன் என்கின்றார். அதனாலே தான் நம் பெருமான் என் உயிர் நாயகனே என்கின்றார். என் இரு கண்மணியே, கண் இரண்டு பார்வை ஒன்று. காரணம், இந்த கண்ணினுடைய பார்வை நேராக ஆன்மாவிற்கு சென்று ஆன்மாவிடமிருந்து திரும்பும் பொழுது விழித்திரை இரண்டும் ஒரே பார்வை காட்டும். கண்ணிற்கணிகலன் கண்ணோட்டம், அது இல்லெனில் புண்ணென உணரப்படும் என்பார் நம் கடவுளார். ஆக கண் தயவு பெற்று ஆன்ம அறிவுடன் செயல்பட்டால் நம் பெருமான் கூறுவார், என் கண்மணியே இங்கு வாரீர், என்னுடைய கண்ணனையே இங்கு வாரீர் என்பார். ஆக நாம் புறத்தில் ஜீவகாருண்யமும் அகத்தில் நம் மனதை சிற்சபையில் நிறுத்தி நாம் தயவுடன் வழிபாடு செய்ய செய்ய நமக்கு ஆன்ம அறிவு கூடும். இதனால் உள்ளொளி ஓங்கும். உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே என்பார். ஆக உள்ளொளி ஓங்க ஓங்க தன்னோர் மட்டும் செலுத்திய அன்பு எல்லோர் மட்டும் செய்யும் பொழுது அருளாகும். அதனால்தான் அன்பே என போற்றுகிறார். இதனை விரிவாக கூறினால், அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வளைகுட்படுபரம் பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துனுள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிரொளிர் அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே என்பார். ஆக அன்னையினும் தயவுடையாய். யார் இது? உபகாரத்தால் பெற்ற தாய், நாம் பெற்றெடுத்த தாய், நமது உண்மை தாய் காற்றின் இயக்கம். இது இறைவனின் தடையற்ற இயக்கமாக எல்லா உயிரும் அந்த காற்றை ஜீவித்து இன்பமாக வாழ தயவால் தனி பெருங்கருணையாக நம் இறைவன் செயல்படுகிறார். நின் தயவை நினைக்கும் தோறும் ஆறு உயிர் வைத்திருக்கின்றேன். நினைப்பது மனம். மனம் நினைத்தால் மட்டும் போதுமா? செயல்படணும். அவர் அவ்வாறாக எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியினால், அந்த பசி நீடித்தால் அவர்கள் இறந்து விடுவார்கள் என்று வருத்தப்பட்டு 23/5/1867 வைகாசி 11 தர்மசாலையை நிறுவி தன் திருக்கரத்தால் 3 வேளையும் அன்னவிரயம் செய்தார். அதனால் அவருக்கு கோடான கோடி ஏழைகள் பசி நிவர்த்தியானதால் இவர் செய்த ஆற்றலால் இறைவனின் தயவு கூட கூட அது பேராற்றலாகி அருட்சக்தியானது. அருள் என்பது கடவுள் தயவு, சக்தி என்பது பேராற்றல். இவ்வாறாக இறைவனின் தயவு பேராற்றலை பெற்றார். அதனால்தான் அருள்ஜோதி தெய்வமென ஆண்டு கொண்ட தெய்வம் எனவும் அருள்ஜோதி ஆணையன் என்ற அரையப்பா முரசு என்றும் உறுதிபட கூறுகிறார். ஆக மனிதனின் செயல்பாடு ஆன்ம அறிவுடன் கூடி ஆன்மா பிரகாசம் அடைய வேண்டும். ஆணை உன்மேல் கண்டாய், பொய் சொல்லலை, என்னை வருவிக்க உற்று ஜீவித்து வாழ வைக்கும் உன்மேல் சத்தியம். நீதானே எனக்கு கல்வியெல்லாம் கற்பித்தாய், நின்பால் நேயம் காண வைத்தாய், உலகம் அறியா ஒன்றை உள்ளுமைகளை அறிவித்தாய். என் உள்ளே உள்ள என்னுடைய ஒருமை பெருமானே, நான் பிறர்வால் சென்று இறங்காவண்ணம் ஏற்றமளித்தாய். உன் இரக்கம் என்னே என்ன. அருள் செல்வா குருவாகி சிறுகாலை ஆட்கொண்ட தேவதேவே என நம் பெருமான் போற்றுகிறார். நின் தயவை நினைத்தே. இறைவனின் தயவு எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். பெருமானின் தயவும் எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். அதனால் நம் பெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாதோர் அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினைமீங்கள், சுகம் பெற விளைவீர்கள். நீதி உண்டு உரைத்தேன். இது நீ வேறு மேலேறும் வீதி, மற்றைய வீதிகளெல்லாம் கீழ் செல்லும் வீதி என உலகமாந்தர் உய்ய துறை இது, வழி இது, துணிவு இது, நீ செய்யும் முறை இது என நமக்கு வழிவகை செய்து உள்ளார். முன் ஒரு நாள் மயங்கினேன். எந்த வகை, எப்பொழுது இவர் மயங்கினார்? இவர் 12 ஆண்டு தொடங்கி தர்மசாலை துவங்கும் வரை யோக ஞானம் பயின்ற பொழுது இறைவனிடம் நான் என்ன செய்வேன் என மனம் வருந்துகிறார். எந்த வகை செய்தியில் கருணை நீதான் இறங்குவையோ அந்த வகையை எனக்கு அறிவிப்பாரும் இல்லை, நானும் அறியவில்லை. ஐயோ, இவ்வாறு இருந்தால் பின்னர் என்ன செய்வேன்? பந்த வகையற்றவர் உள்ளத்தே நடிக்கும் உண்மை பரம்பொருளை என்று மயக்கமடைகிறார். நீ மயங்கேல் எனக்கு முன் நின் உரு காட்டி. என்ன உருவை காட்டினார் இறைவன்? அருளே நம் இயல், அருளே நம் உரு, அருளே நம் வடிவாம் என்ற சிவமே. பண்ணாத பூஜை யுவகாருண்யம், படியாத படிப்பு நீ செய்தால் உனக்கு உன்னுடைய ஆன்ம அனுபவத்தில் அவர் என்னென்னலாம் செய்கின்றார் என்பது புரியும். இதை சொல்லி தெரிய வைக்க முடியாது. அருள்நிலை பெற்றனை, அருளொடி உற்றனை, அருளரசு ஏற்றுக என்று அருளிய சிவமே என்கின்றார். நீ கூறியபடி செயல்பட்டு தயவினால் பேராற்று பெற்று இருக்கின்றேன். இன்னும் வர காணேன். நின் வரவை எதிர்பார்த்து எண்ணி எண்ணி வருந்துகின்றேன் என்கின்றார். வருந்தாதே பெருமானே என கூறி நான் இருக்கும் குடிசையிலே வழிந்து நுழைந்தனக்கே நல்ல திரு அருளமுதம் நல்கியதன்றியும் என் ஊனிருக்கும் குடிசையிலும் வந்து நுழைந்தடியேன் உள்ளமெனும் சிறு குடிசையிலும் நுழைந்தனையே என்று நம் பெருமான் இறைவனை போற்றுகிறார். நாமும் பாடுபட்டால் பயனடையலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உல்லாவிரதம் குலையமலாம் ஓங்கு. நல்லோர் நைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம், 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.